இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சிவபெருமானை அடைவதற்கு அவரை சரணாகதி அடைவது ஒன்று தாங்க வழி. அவரை நம்ம சரணாகதி அடைஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நலன்களும் பலன்களும் பெற்று நம்ம சீரும் சிறப்புமாக இருக்க முடியும். சிவபெருமானை வழிபடுவதற்கு நிறைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. சிவாலயங்களில் வழிபடுவதற்கான முறைகளும் ஏராளமாக இருக்குதுன்னு சொல்லலாம். சிவபெருமான் நினைச்சாருன்னா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். ஒருவரை ஒன்றும் இல்லாதவரால் சிவபெருமானால் ஆக்கவும் முடியும், ஒருவரை செல்வந்தராக அவரால் மாற்றவும் முடியும். ஈசனை எப்படி வழிபட வேணும், சிவபெருமானை நம்ம எந்த நாளில் வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, நம்ம சிவாலயங்களுக்கு போனோம்னா சிவபெருமானை நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிவாலயங்களில் போய் நம்ம வணங்கும் போது முதல்ல பலிபீடத்திற்கு பக்கத்தில் நின்று தாங்க நம்ம வணங்க வேணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய விரும்புனீங்கன்னா, செல்வந்தராக நினைச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பெண்கள் பார்த்திங்கன்னா பஞ்சராஷ்டிர நமஸ்காரமும், ஆண்கள் பார்த்திங்கன்னா அஷ்டாங்க நமஸ்காரமும் செய்வது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே சிவாலயத்தில் கால் நீட்டி நம்ம உட்காரக்கூடாதுங்க. அதுலேயும் வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் நம்ம கால் நீட்டி உட்கார்வதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேலுமே இரண்டு கரத்தையும் குவித்து தலைக்கு மேலே வைத்து வணங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் சன்னதி கிழக்கு திசையில் இருந்துச்சுன்னா பலிப்பீடத்துக்கு தென்கிழக்கு மூலையில் நீங்கள் நமஸ்காரத்தை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. தெற்கு மற்றும் மேற்கு நோக்கி சன்னதி இருந்துச்சுன்னா பலிபீடத்துக்கு மேற்கு மூலையில் நமஸ்காரம் செஞ்சு கொள்ள வேணுங்க. அதே போல் சன்னதி வடக்கு திசையில் இருந்துச்சுன்னா பலிபீடத்துக்கு வடமேற்கு மூலையில் நின்று நீங்கள் நமஸ்காரம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கிரகத்தினத்தின் போது பிரதோஷ நாளில் சிவாலய வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. நம்ம சிவாலயத்துக்கு போனோம்னா கொடிமரத்துக்கு பக்கத்தில் நின்று 3 முறை வலம் வந்து வணங்க வேணும். அதே போல் 3 முறை வலம் வர வேணும். வலம் வரும்போது கொடிமரத்தை சேர்ந்த மாதிரி நம்ம வலம் வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மற்ற சன்னதிகளுமே நம்ம விழுந்து வணங்கக்கூடாது. அடிப்பிரதட்சணம் செய்யும் போது ரொம்பவே பொறுமையாக செய்ய வேணும். யாரிடமும் நம்ம அடிப்பிரதட்சணம் செய்யும் போது பேசக்கூடாது. அடிப்பிரதட்சணம் செய்யும் போது நிலம் பார்க்க பொறுமையாக நம்ம நடக்க வேணுங்க. பூமி எதிராக நம்ம நடக்கக்கூடாது. அதே போல் உட்பிரகாரத்தில் பிரதட்சணம் செய்வதை விட வெளிப்பிரகாரத்தில் நம்ம பிரதட்சணம் செய்வது அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். வெளிப்புற பிரகாரத்தில் கொடிமரத்தையும் சேர்ந்த மாதிரி பிரதட்சணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் ஆலயத்தில் அபிஷேகம் நடைபெறும் சமயத்தில் எந்த பிரதட்சணமுமே நம்ம செய்யக்கூடாதுங்க. நம்ம ஆலயத்துக்கு போனோம்னா இறைவனை தவிர மற்ற யாரையுமே வணங்கக்கூடாதுங்க. அதே போல் அபிஷேகம் நடைபெறக்கூடிய சமயத்தில் அபிஷேகத்தை தவிர நம்ம வேறு எந்த ஒரு செயலுமே ஈடுபாடு காட்டக்கூடாது. நம்ம கோவிலை விட்டு வெளியே வரும்போது கொடிமரத்துக்கு பக்கத்தால் ஒரு முறை போய் நமஸ்காரம் செஞ்சு விட்டு அதுக்கு பிறகு தாங்க வர வேணும். சிவனாந்தலஹரி என்னும் நூல் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியோட இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடக்கூடியவங்களுக்கு பிறவி பயனை அடைவாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆலயத்துக்கு போகும்போது நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம நினைச்ச காரியம் எல்லாமே சிறப்பாக நடைபெறுங்க. அதே போல் நம்முடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். மேலுமே நம்ம இழுப்பு எண்ணெயில் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சோம்னா காரிய சித்தி அனைத்துமே விலகிவிடும், செல்வம் பெருகுங்க. தேங்காய் எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான சங்கடங்களும் தீர்ந்துவிடும். நம்ம சிவாலயத்தில் போய் உட்பிரகாரத்தில் வழிபாடு செய்யும்போது வலது பக்கமாக நின்றுதான் வழிபாடு செய்ய வேணும். பங்குனி உத்தர நாளன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டோம்னா சகல செல்வங்களும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு உரிய மலர்களை கொண்டு நம்ம அன்றைய நாளில் அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தோம்னா செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். மேலுமே ஈசன் விரும்பக்கூடிய எருக்கம்பூ, அருகம்புல், திருநீரு, ஊமத்தா போன்றவற்றை அளிப்பதனால குபேர யோகமானதே கிடைக்குங்க. அதே போல் செல்வ சம்பத்துக்களும் நமக்கு வந்து சேரும். திருமணமாகி குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு வியாழக்கிழமை நாளில் நம்ம மாலை நேரத்தில் 5 முதல் 7 மணி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம சிவாலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்திக்கு அஷ்டாகம் 9 முறை வாசிப்பதனால நமக்கு குழந்தை பேரானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களை காக்கும் பொருட்டு சிவன் மேனியில் சந்தனம், கஸ்தூரி மஞ்சள், கோரசனை, குங்குமப்பூ மற்றும் கச்ச கற்பூரத்தை போட்டு கலந்து காப்பு அணிவிப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் இந்த கோலத்தை தரிசிப்பவங்களுக்கு கோடி வருஷம் சிவலோக பதவியானது கிடைக்கணும் சொல்லப்பட்டிருக்குது. பல்வேறு புஷ்பங்கள் மற்றும் நீர் கொண்டு நம்ம சிவனை வழிபட்டோம்னா மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய இறுக்கமானது தளர்ந்து விடுங்க. சிவாலய திருப்பணிகள்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வருவதனால உங்களுடைய சந்ததியினர்கள் வளமாகவும் நலமாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். மேலுமே நம்ம சிவனுக்கு அர்ச்சனைக்கு பயன்படுத்தப்பட்ட வில்வத்தை ஒரு மாத காலத்துக்கு நம்ம தண்ணீரில் கழுவிட்டு மீண்டுமே பயன்படுத்திட்டு வரலாம். சதபத்திரம், தாமரை, வில்வம் இதனால் அர்ச்சனை செய்பவங்களுக்கு பெரு செல்வ பாக்கியமானது கிடைக்கும். அதே போல் ஜாதி மலர், அரளி, அத்தி, முல்லை, நிலோத்பவம் இந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்பவங்களுக்கு சகல வளங்களும் பெற்று வாழ்க்கையில் எந்த ஒரு குறையுமே இல்லாத வாழ்வாங்களாம். ஒரே ஒரு கொன்றை மலரை மட்டும் நம்ம ஈசனுக்கு சமர்ப்பித்து வழிபாடு செய்தோம்னா பொறக்கரிய பாக்கியமானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சகல விதமான தோஷங்களும் நீங்கள் நம்ம வில்வத்தால சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சோம்னா சகலவித தோஷமானது விலகிவிடும். வில்வ அர்ச்சனை செய்யும்போது அந்த இலையில பின்பக்க நரம்பு இறைவனுடைய திருமேனி படும்படி தாங்க நம்ம வைத்து அர்ச்சனை செய்ய வேணும். நம்ம சிவபெருமான வழிபாடு செய்யும் போது பொதுவாக பஞ்சராஷ்டிர மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நம்ம உச்சரித்து அபிஷேகம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. குறிப்பாக திங்கட்கிழமை நாளில் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்வது சிறப்பானதாக சொல்லப்படுது. மேலுமே சிவராத்திரி போன்ற நாட்களில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிவபெருமானுடைய அருவுருவ வடிவமானது லிங்க வடிவமானது. இந்த வடிவத்துக்கு நம்ம அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் வாகனமான நந்தியை வணங்க பின்னாடி தான் சிவபெருமானை வணங்குவது வழக்கத்தில் இருந்து வருது. நம்ம சிவபெருமானை வழிபடுவதற்கு திங்கட்கிழமை நாள் உகந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா நம்முடைய மனசிற்கு அமைதி கிடைக்குங்க. சிவபெருமானுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். திங்கட்கிழமை நாளில் அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணி வரையிலான நேரத்தில் நம்ம சிவபெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற நேரமாகவும் சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. சிவபெருமானுக்கு பிடித்த பிரசாதம்னு சில இருக்குதுங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா பழங்கள், அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி, பால், தயிர், தேன், கரும்பு மற்றும் சக்கரவள்ளி கிழங்கு, மேலுமே வில்வ இலைகள் மற்றும் அருகம்புல் போன்றவற்றை சிவபெருமானுக்கு வைத்து பூஜை செஞ்சோம்னா சிறப்பான பலன்களை நம்மளால் பெற முடியும். மகா சிவராத்திரி போன்ற நாட்களில் குறிப்பாக இந்த பிரசாதங்களை படைத்து வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சிவனுக்கு நம்ம பாலால் அபிஷேகம் செய்வது ரொம்பவே முக்கியமான வழிபாட்டு முறையாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இது இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு புனிதமான அபிஷேகமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பால் அபிஷேகத்தின் மூலமாக நம்முடைய உடல் மற்றும் மனமானது தூய்மை அடைக்குதுன்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரதோஷ வேளையில் நந்திக்கு பால் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அனைத்து விதமான பலன்களையும் அள்ளித்தரக்கூடிய சிவபெருமான் கண்ணிமைக்கக்கூடிய நேரத்தில் எல்லா செயல்களையுமே செய்து முடிக்கக்கூடியவர். சிவபெருமானை வழிபடுவதற்கு சில வழிபாட்டு முறைகள் இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுடைய கோவிலுக்கு உள்ளே போன உடனே ராஜகோபுரத்தை தாங்க நம்ம முதல்ல வணங்க வேணும். ஏன்னா நம்மை விட யாருமே இங்கு குறைந்தவங்க இல்லை என்பதை உணர்த்துவதற்காக தாங்க இந்த வழிபாட்டு முறையை நம்ம பின்பற்றிட்டு வரோம். அதற்கு பிறகு கோபுர தரிசனம் செய்வது இறைவனை காண்பதும் ஒன்று தாங்க. முடியாதவங்க கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்ய வேணும். அவசியம் இல்லை அப்படிங்கிறவங்க கோபுர வழிபாடு கூட செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சிவன் கோவிலில் பலிபீடங்கள் அதன் பக்கத்தில் நின்று தாங்க நம்ம எப்போதுமே மூலவரை வணங்க வேணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய அனைத்து கெட்ட எண்ணங்களையும் அந்த பீடத்தில் பலி கொடுத்து விட்டு சாதாரண மனுஷனாக போய்த்தாங்க நம்ம இறைவனை வணங்க வேணும். அடுத்ததான் நம்ம விநாயகர் பெருமானை தோப்பு கரணம் போட்டு வணங்க வேணுங்க.
அதுக்கு பின்னாடி அனைத்து பிரகாரத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களையும் நம்ம வணங்க வேணும். கடைசியாக நம்ம சண்டிகேஸ்வரரை வணங்கி வந்த பின்னாடி இறைவனை கண்டுவிட்டோம் என 3 முறை கூறி அவரிடம் நீங்கள் வந்ததை நீங்கள் கணிகத்தை தெரிவிக்க வேணுங்க. ஏன்னா சண்டிகேஸ்வரர் பக்தர்களின் வேண்டுதலை கணக்கெடுக்கக்கூடியவர். நேரம் இருக்கக்கூடியவங்க கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காந்து உங்களுடைய பிரார்த்தனை முன்வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது ரொம்பவே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.